இந்த பருவத்தை தாண்டாத யாருமே இருக்க முடியாது. அல்லேலூயா. யாராவது குழந்தை பருவத்தை தாண்டாம இருக்கிறீங்களா? அல்லேலூயா. எல்லாரும் குழந்தை பருவத்தை தாண்டி தான் வந்தீங்க. ரெண்டே ரெண்டு மனுஷரை தவிர. யாரு? ஆதாம் ஏவாள் மட்டும் அவர்கள் குழந்தை பருவத்தை அறியவில்லை. வேற எல்லா மனுஷர்களும் இந்த பூமியில பிறந்து குழந்தை பருவத்தை தாண்டி தான் வந்திருக்கிறோம். அல்லேலூயா. இப்ப ஆண்டவர் கேட்கிறாரு, அதிகாலையிலே புறப்பட்டு வந்தாரு. வந்து குழந்தை பருவத்திலே குழந்தைகளா நீங்கள் பிள்ளைகளா இருந்தபோது அவர் உங்களை அழைத்தார். அல்லேலூயா. அவர் உங்களை அழைத்து, ஸ்தோத்திரம், என்னுடைய தோட்டத்துக்கு போங்கள், உங்களுக்கு நான் ஒரு பணம் கூலி தருவேன், அதாவது நித்திய ஜீவனை தருவேன் என்று சொன்னார். நீங்க சொல்லலாம், என்ன அழைக்கல, நான் என்ன கூப்பிடல அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனால் வசனம் சொல்லுகிறது, சிறு பிள்ளைகள் என்னிடத்திலே தடை வருகிறதற்கு தடை செய்யாதீங்கள். ஆண்டவர் நீங்க விரும்புறீங்களோ விரும்பலையோ, நீங்க வந்தீங்களோ வரலையோ, ஆனா அதிகாலையிலே யார் வந்தா? திராட்சை தோட்டத்துக்காரர் வந்தாரு, வீட்டெஜமானன் வந்தாரு, உங்க கிட்டயும் எங்க கிட்டயும் வந்தாரு. வந்தபோது நீங்க கொஞ்சம் திரும்பி பாருங்க, உங்களுடைய குழந்தை பருவத்தை நீங்க என்ன செஞ்சீங்க? அல்லேலூயா. நீங்க குழந்தை பருவமா இருந்தபோது நீங்கள் தோட்டத்துக்கு போனீர்களா, வேலை செய்தீர்களா அப்படின்னு கேட்டா இங்க இருக்கிற 100க்கு 99% இல்லை என்கிறதான் பதிலா இருக்கும். அல்லேலூயா. ஆமென். சிறு பிள்ளைகளை என்கிட்ட வர தடை செய்யாதுங்கடி வசனம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து சொல்றாரு. ஆனா சிறு பிள்ளைகளா இருந்த போது நீங்கள் என்றைக்காவது இயேசு கிறிஸ்துவிடத்திலே வந்தீர்களா, திருச்சபைக்கு வந்தீர்களா, தோட்டத்துக்கு வந்தீர்களா என்று பார்த்தால் இதுல அநேக பேர் வந்தது கிடையாது. ஸ்தோத்திரம். ஆனா இப்போ நம்முடைய சிறு பிராயம், சிறு பிள்ளை பருவம் போயிடுச்சு. அல்லேலூயா. ஆமா, இப்போ நமக்கு அடுத்த ஒரு தலைமுறை வருகிறது. அல்லேலூயா. யாரு? நம்முடைய பிள்ளைகளோ நம்முடைய பேர பிள்ளைகளோ, ஸ்தோத்திரம், யாரோ ஒரு பிள்ளைகள், சிறு பிள்ளைகள் குழந்தை பருவத்தில் இருக்கிறார்கள். இப்ப கேள்வி என்னன்னா, இந்த பிள்ளைகளை நீங்க கர்த்தருடைய தோட்டத்துக்கு கரெக்டா அனுப்புறீங்களா? அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த பிள்ளைகளை நீங்க கரெக்டா அனுப்புறீங்களா? மத்தேயு 19ஆம் அதிகாரத்துல ஒரு வாலிபன் ஆண்டவர்கிட்ட வந்து சொல்றான், ஆண்டவரே நித்திய ஜீவனை அடைவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? அதற்கு ஆண்டவர் சொல்றாரு, நீ கற்பனைகளை கைக்கொள். அவர் எவைகளை என்று கேட்கிற பொழுது, ஸ்தோத்திரம், கொலை செய்யாதிருப்பாயாக, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக, களவு செய்யாதிருப்பாயாக என்று அவர் அடுக்கிக் கொண்டே போகிறார் எல்லாவற்றையும். அந்த வாலிபன் அவருக்கு திருப்பி ஒரு பதிலை சொல்கிறான், இவைகளை என்னுடைய சிறு பிராயம் முதல் கை கொள்கிறேன். எப்படி? அல்லேலூயா. இவைகளை எப்படி? என்னுடைய சிறு பிராயம் முதல் கை கொள்ளுகிறேன். அப்போ ஆண்டவர் திருப்பி சொல்றாரு, ஸ்தோத்திரம், அப்படின்னா நீ உனக்குள்ள எல்லாம் வித்து என்ன பண்ணும், தரித்திரருக்கு கொடு, இப்ப பரலோகத்துல உன்னுடைய பொக்கிஷம் பூர்த்தியா இருக்கும், நிரம்பி இருக்கும். அல்லேலூயா. அவன் திரும்பி போயிட்டானா. அல்லேலூயா. திரும்பி போனோன்னு அவர் சொல்றாரு, ஐஸ்வர்யவான்கள் தேவனுடைய ராஜ்யத்திலே பிரவேசிப்பது எவ்வளவு அரிதா இருக்கிறது. அல்லேலூயா. அவன் ஐஸ்வர்யவான் நீ சொல்றதை விட வசனம் சொல்லுகிறது, சிறு பிராயம் முதல் கர்த்தருடைய கற்பனைகளை ஒழுங்கா கை கொண்டு வளர்ந்தவன். அல்லேலூயா. சிறு பிராயம் முதல் கர்த்தருடைய கற்பனைகளை ஒழுங்கா கை கொண்டு வளர்ந்தவனுக்கே பரலோக ராஜ்யத்துக்கு போறது கஷ்டமா இருக்கு. அல்லேலூயா. இன்னைக்கு நாம சிறு பிள்ளைகளை கர்த்தருடைய கற்பனைகளை சொல்லிக் கொடுக்கிறோமா சிறு பிள்ளைகளுக்கு? அல்லது நாம தான் சொல்றோம் சிறு பிள்ளைகள்ல கர்த்தருடைய வசனங்களை கற்பனைகளை கை கொள்ளல.
இப்பொழுது நம்முடைய பிள்ளைகளுக்கு எப்படி கற்றுக் கொடுக்கிறோம்? இதுதான் ஸ்தோத்திரம் ரொம்ப முக்கியம். சாமுவேலை குறித்து 1 சாமுவேல்ல சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் சிறு பிள்ளையாயிருந்தான், அவனை பால் மறக்க பண்ணி ஏலியிடத்துல கொண்டு யார் விடுறா? அன்னாள் என்கிற அந்த சகோதரி தன்னுடைய பிள்ளையை கொண்டு ஏலி இடத்துல விட்ட போது வசனம் சொல்கிறது, அவன் பால் மறக்க பண்ணி விடுறா, பிள்ளை இன்னும் குழந்தையா இருந்துச்சான். அல்லேலூயா. நீங்க வசனங்கள் எல்லாம் எடுத்தா கொஞ்சம் நேரம் ஆகும், அதனால தான் ஸ்தோத்திரம் அப்படியே சொல்லிட்டு போறேன். பிள்ளை இன்னும் குழந்தையா இருந்துச்சு, ரொம்ப குழந்தை. ஸ்தோத்திரம். அப்படிப்பட்ட குழந்தைய ஏலியின் இடத்துல கர்த்தருடைய சமூகத்திலே கொண்டு விட்ட போது 1ஆம் அதிகாரம் கடைசி வசனம் சொல்லுகிறது, அவன் கர்த்தரை தொழுது கொண்டான். அல்லேலூயா, அல்லேலூயா. என்ன பண்ணா? கர்த்தரை தொழுது கொண்டான். எத்தனை வயசு இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரு பால் மறக்க பண்ண குழந்தை எத்தனை வயசு இருக்கும்? வசனமே தெளிவா சொல்கிறது, அவன் இன்னும் பிள்ளை குழந்தையா இருந்தான் என்று வசனம் சொல்கிறது. அல்லேலூயா. அப்படிப்பட்ட குழந்தை கர்த்தரை என்ன பண்றான்? தொழுது கொள்ளுகிறான். ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்ம பிள்ளைகள் ஸ்தோத்திரம் 10 வயசு ஆயாச்சு, இன்னைக்கும் ஒரு ஜெபம் அவர்களால பண்ண முடியுதா? ஸ்தோத்திரம். தனியா அவர்களை விட்டு நீ ஒரு ஜெபம் பண்ணு, வீட்டுல ஒரு ஜெபம் செய், அல்லது திருச்சபையில போய் எல்லாருக்கும் முன்னால உன்னால ஒண்ணு செய்ய முடியுமான்னு கேட்டா நம்ம பிள்ளைகள் செய்யுமா? ஹல்லேலூயா, ஆமென். அப்படிப்பட்ட ஸ்தோத்திரம் பிள்ளைகளை கர்த்தருக்குள் வளர்க்கிற ஒரு தாயாக, ஒரு பெற்றோராக யார் இருக்கணும்? நாம இருக்கணும். ஸ்தோத்திரம். அது மட்டும் இல்ல ஸ்தோத்திரம், நம்மளால முடியாத சில காரியங்களை திருச்சபை கற்றுக் கொடுக்கும். ஹல்லேலூயா. நம்மளால ஸ்தோத்திரம், நாம தினமும் ஜெபிக்கிறவர்கள் தான், தினமும் பிள்ளைகளை ஜெபத்துல நடத்துறோம். ஆனாலும் ஸ்தோத்திரம் சில காரியங்களை யார் கற்றுக் கொடுப்பான்னா திருச்சபையில் இருக்கிற பரிசுத்தவான்கள். ஹல்லேலூயா. அங்கே வந்து கர்த்தரை தொழுது கொள்கிறதுக்கு அவனை விட்டா அவன் வளருகிற பொழுது தான் முதல் பெயெர்செபா வரைக்கும் சொல்லப்படுகிற அறியப்படுகிற ஒரு பெரிய தீர்க்கதரிசியாய் மாறுவான். இல்லைன்னா ஸ்தோத்திரம் அவன் என்ன செய்வான், எங்க போறான்னு யாருக்குமே தெரியாது. ஹல்லேலூயா. நல்லா யோசித்து பாத்தீங்கன்னா, நாம சின்ன பிராயத்துல சிறு பிள்ளைகளா இருந்த போது உங்களை பற்றி எப்படின்னு தெரியாது, என்னுடைய சிறு பிராயத்துல ரெண்டே சீரியல் தான் டிவில, ஒன்னு சக்திமான், இன்னொன்னு ஸ்தோத்திரம் சந்திரகாந்தா. இது ரெண்டு சீரியலும் தான். இந்த ரெண்டு சீரியலும் பார்த்து வளர்ந்த நாம ஸ்தோத்திரம் இப்ப ஒரு மணி நேரம் பரிசுத்தமாய் ஜெபிக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட வேண்டியது இருக்குது. ஹல்லேலூயா. வேற ரெண்டே ரெண்டு சீரியல் தான். இதை தாண்டினா என்ன ஒண்ணு, அதுக்கு பேர் நான் சொல்ல விரும்பல. இதை தாண்டினா என்ன ஒண்ணு, அதுவும் எல்லாருக்க கூடயும் சேர்ந்து இருந்து பார்த்தோம். ஹல்லேலூயா. அப்படி பார்த்த நம்மளால இன்னைக்கு ஒரு மணி நேரம் ஜெபிக்க முடியுதா? ஹல்லேலூயா. ஒரு நாள் பரிசுத்தமா ஒழுங்கா வாழ முடியுதா? ஸ்தோத்திரம். நம்மளாலேயே முடியல. வர ரெண்டு சீரியலை பார்க்கிற நம்மளால பரிசுத்தமா வாழ முடியல. வர ரெண்டு சீரியலை எல்லாரும் கூட இருந்து பார்த்த நம்மளால ஒழுங்கா பரிசுத்த வாழ்க்கையை காத்துக்கொள்ள முடியல. இன்றைக்கு பிள்ளைகளுக்கு மொபைலை எடுத்தாலே கிபி 2500ல இருந்தா ஸ்டார்ட் ஆகுது எந்த ஸ்டோரியா இருந்தாலும். ஸ்தோத்திரம். இந்த பூமியிலேயே இல்ல, எல்லாமே வேற்று கிரகத்தில இருந்தா கதைகளே ஸ்டார்ட் ஆகுது. ஹல்லேலூயா. அவன் தன்னை இந்த பூமியில உள்ள ஒரு மனுஷனாகவே அவன் தன்னை நினைக்கிறது இல்ல. நான் வேற்று கிரகவாசி, இங்க இருந்து நான் வெளியே போனா எனக்கு சக்தி கிடைக்கும், நான் பெரிய பலசாலி, இப்படிதான் அவனுடைய மனசுலயே அவன் வச்சிட்டு இருக்கான். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட பிள்ளை வளர்ந்து இந்த திருச்சபையில நிற்கிற பொழுது அவன் எப்படி தன்னுடைய பரிசுத்த வாழ்க்கையை காத்துக் கொள்வான்? ஹல்லேலூயா.
ஸ்தோத்திரம். ஒரு மணி நேரம் மட்டும் டிவியில பார்த்துக்கிட்டு இருந்த நம்மளால இன்னைக்கு ஒரு நாளை ஸ்தோத்திரம் ஒழுங்கா ஜெபத்துல நடத்த முடியல. ஆனா ஸ்தோத்திரம் முழுக்க முழுக்க டிவி, முழுக்க முழுக்க மொபைலு, ஸ்தோத்திரம் ஒரு நாள் முழுக்க முழுக்க ஸ்தோத்திரம் இப்படியே உலகத்தோடு நடந்து கொண்டிருக்கிற உங்க பிள்ளைகள் எப்படி தங்களை காத்துக் கொள்வார்கள்? ஹல்லேலூயா. இதுதான் இதற்கு முக்கியமாக உங்கள் பிள்ளைகளை கர்த்தருக்குள் நடத்தணும்னா அது உங்களுக்கு நன்றாய் தெரிந்திருக்கணும். நீங்கள் அன்னாளா இருக்கணும். அன்னாள் எப்படி தானும் ஜெபம் பண்ணா பிள்ளைக்கும் ஜெபம் பண்ண சொல்லி கொடுத்தாள். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, பிள்ளையை கொண்டு எங்க விட்டா? கர்த்தருடைய சமூகத்துல விட்டாள். ஹல்லேலூயா. நீங்க எவ்வளவுதான் ஜெபம் பண்ணாலும், எவ்வளவுதான் ஜெபம் பண்ண சொல்லி கொடுத்தாலும், உங்க பிள்ளைகளை கர்த்தருடைய சமூகத்துல விடலைன்னா அந்த பிள்ளை தான் முதல் பெயெர்செபா வரைக்கும் சொல்லப்படுகிற பெரிய தீர்க்கதரிசியாய் மாற முடியாது. ஹல்லேலூயா.